கொண்டாடிக் கொண்டிருக்கின்றோம். இவர் 1195ஆம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டிலே லிஸ்பன் அந்த ஊரிலே பிறந்தவர். 1235ஆம் ஆண்டு அவர், 31ஆம் ஆண்டு அவர் இறக்கின்றார். ஒரு 36 ஆண்டுகள் மட்டும் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர். இதில் மிகப்பெரிய அற்புதம், பெருமை என்னவென்றால், அவர் இறந்த ஒரே ஆண்டுக்குள் அவருக்கு திருச்சபை புனிதர் பட்டம் கொடுக்கின்றது. அது ஒரு பெரிய அதிசயம், ஆசீர்வாதம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கெல்லாம் புனிதர் பட்டம் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அங்கீகரிக்கப்பட்டு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அந்தோணியாருக்கு புனிதர் பட்டம் அவர் இறந்த ஒரே ஆண்டுக்குள் 1232வது ஆண்டே ஜூன் மாதம் 13ஆம் தேதி கொடுக்கப்படுகின்றது. அவருடைய